அண்மையில் நடந்த AIR INDIA விமான விபத்து இந்த உலகையே உலுக்கிய ஒரு விமான விபத்தாக பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அந்த விபத்து விமான போக்குவரத்தில் ஒரு கருப்பு புள்ளியாக இருந்தது. அதே மாதிரியான ஒரு விபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவில் நடந்திருக்கிறது. North West Airlines flight number இருநூற்றி ஐம்பத்தைந்து தான் அது. இந்த விபத்துக்கும், அதாவது AIR INDIA விப விபத்துக்கும் அந்த நார்த் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விபத்துக்கும் நான்கு ஒற்றுமைகள் இருக்குது. நான்காவது ஒற்றுமையில் எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்குது. சரி, அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், உங்கள்கிட்ட நான் அதை சம்மந்தமாக சொல்கிறேன். முதலாவது ஒற்றுமை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டு விமானமுமே வந்து டேக் ஆஃப் ஆகி முப்பது வினாடிகளுக்குள்ள விபத்துக்குள்ளாயிருக்கு. இரண்டாவது என்னன்னு சொன்னால், இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த AIR INDIA விமானம் ஒரு கட்டிடத்தில் மோதுது. அதே போல் இந்த நார்த் வெஸ்ட் விமானமும் இன்னும் ஒரு கட்டிடத்தில் அந்த கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளாகிறது. ரெண்டுமே அது ஒற்றுமை இருக்கு என்னன்னு சொன்னால் கட்டிடங்களில் மோதி தான் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னால், இரண்டு விம விமானத்திலையுமே வந்து ஒவ்வொருவர் உயிர் தப்பி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த அந்த விபத்தில் சிசிலியா என்ற குழந்தை, நான்கு வயது குழந்தை உயிர் தப்பி இருந்தது. அது இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த AIR INDIA விமானத்திலும் ஒருவர் உயிர் தப்பியிருந்தார். நான்காவது ஒற்றுமை தான் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நார்த் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானத்தினுடைய விபத்துக்கு விமானி தான் காரணம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்த AIR INDIA விமானத்துக்கான விபத்து விபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இன்னும் சரியான முறையில் கண்டுபிடிக்கல. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, அந்த நான்காவது ஒற்றுமையும் ஒத்து போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், எப்படியான ஒரு முடிவு, எப்படியான ஒரு ஆய்வு அறிக்கை வரப்போகுது அப்படின்னு சொல்லி. எது எப்படி இருந்த போதும் இந்த விமான விபத்துகளினுடைய வடுக்கள் அப்படிங்கிறது எங்களால் மறக்க முடியாது என்றால் என்றுமே அது வந்து அழியாத நினைவுகளாக இருக்கும். ஆனால் இந்த இரண்டு விபத்திலேயும் ஒவ்வொருவர் உயிர் தப்பி இருக்கிறதுனால அந்த இரண்டு பேருக்குமே வந்து அவர்கள் வாழும் வரைக்கும் இந்த விமான விபத்தினுடைய அந்த வலி அவர்களினுடைய கண் முன்னே தோன்றிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய நினைவை போட்டு உலுக்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு கொடுமையானது இந்த விமான விபத்துக்கள். இருந்தாலும் அந்த விமான விபத்தில் இருந்து உயிர் தப்புவது என்பது அதிர்ஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் துரதிர்ஷ்டமாகவும் இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே AIR INDIA விமான நிலையத்தில் விமானத்திலிருந்து உயிர் தப்பியவரினுடைய சகோதரரை அவர் இழந்தார். அதே போல சிசிலியா வந்து அவருடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களையுமே இழந்திருந்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அப்போ இவர்கள் உயிர் தப்பியது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. எது எப்படி இருந்த போதும் இப்படியான விமான விபத்துக்கள் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லோருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது.